நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களை, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB 2023 paper 2. இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு, இந்த UGTRB தேர்விற்கு தயாராகக்கூடிய அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுமே பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கும் மிக முக்கிய பகுதியாக இருக்கக்கூடியது தமிழ் கட்டாய தேர்வு. அந்த தமிழ் கட்டாய தேர்வு என்பது வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு முக்கியம் என்பது நாம் சொல்லி தெரிய வேண்டியதுல ஆசிரியர்கள் அனைவருமே அறிந்தது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் கட்டாய தேர்வுல 30 வினாக்கள் உங்களுக்கு கேட்பாங்க, 50 மதிப்பெண். அதற்கு நம்ம என்ன செய்யணும், 20 மதிப்பெண் ஆனது பெற வேண்டும். சோ இந்த 20 மதிப்பெண் பெற்றாதான் நம்மளுடைய மெயின் பேப்பர் மேஜரை வேல்யூ பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாக்கி இருப்பாங்க. ஆகவே ஒவ்வொரு ஆசிரியர்களுக்குமே மிக முக்கியமான பகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் கட்டாய தேர்வு. சோ இதனுடைய முக்கியத்துவத்தை இன்னியும் நம்ம இன்டெப்தா பார்க்கணும்னு சொல்லி பார்க்கும் பொழுது கடந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வு BEO exam, இதற்கு தான் முதல் முதல்ல டிஆர்பியின் சார்பாக என்ன செஞ்சிருக்காங்க, இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஆனது கண்டக்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட தேர்வு எழுதிய 25% ஆசிரியர்கள் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல என்ன செய்ய முடியல, பாஸ் ஆகலைங்கிறது தான் மிக கவலைக்கிடமான செய்தி. ஆகவே நம்ம மேஜர்ல எந்த அளவுக்கு படிச்சிருந்தாலும் சரி, மேஜர்ல முழு மதிப்பெண் பெறுவதற்கு நம்மளை தயார் பண்ணியிருந்தாலும் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான் நம்மளுடைய ஜாப்பை உறுதி செய்யக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. ஆகவே இதை தவிர்த்து விட்டு என்பது வாய்ப்பு கிடையாதுங்கிறதுனால இதனுடைய முக்கியத்துவத்தை கருதி நம்ம அப்பப்ப study material, question bank, practice நம்ம என்ன செய்றோம், உள்ள உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுல இன்றைய பகுதியில நம்ம என்ன செய்ய போறோம், கிட்டத்தட்ட இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ஒரு 2000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஓட PDF வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ண போறோம். சோ அதனுடைய பகுதி எப்படி இருக்கும், அதை எப்படி நம்ம பதிவிறக்கம் செய்து பயன்படுத்தணும், இலவசமாக கொடுக்கக்கூடியதை இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும், அதனை குறித்த முழுமையான தகவல் தான் இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். சோ முதல்ல உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டோட சிலபஸ் என்ன சொல்லி பார்க்கும் பொழுது இது வந்து பாத்தீங்கன்னா இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டது. சரிங்களா? இலக்கணம் என்பது இதற்கு மிக மிக முக்கியத்துவம். அது போக வந்து பாத்தீங்கன்னா 6th இருந்து 9th வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கணம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 10th ஸ்டாண்டர்ட்ல உங்களுக்கு 9 யூனிட் கொடுத்திருப்பாங்க. இந்த 9 யூனிட்டையுமே உரைநடையாக இருக்கட்டும், அதே மாதிரி செய்யுளா இருக்கட்டும், இலக்கணம், துறைப்பாடம், மொழி திறன் பயிற்சி எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்யணும், பயன்படுத்தி கொள்ள வேண்டும் 10த்துக்கு.
இதை அடிப்படையாக வைத்துதான் நம்ம சுபைக்குழுவின் சார்பாக உங்களுக்கு என்ன செய்யறோம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 32 தேர்வுகளை உள்ளடக்கிய ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி உங்களுக்கு கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொண்டு இருப்பது மிக்க ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய இந்த சூழ்நிலையில அந்த ஃப்ரீ டெஸ்ட்ல கொடுத்த கொஸ்டின், அது மட்டும் இல்லாம இம்பார்ட்டன்ஸ் இருக்கக்கூடியது எல்லாத்தையுமே தொகுத்து 6th இருந்து 9th வரைக்கும், குறிப்பாக 10th சொல்லலாம், இதனுடைய இலக்கணத்தை ஃபுல்லாமே நம்ம கவர் பண்ணி உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், ஒரு PDF தயார் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 10thல வந்து பாத்தீங்கன்னா 9 யூனிட், இந்த 9 யூனிட்டையுமே கவர் பண்ணி ஒரு PDF. So 2 PDF இறுதி கட்ட திருப்புதலுக்கு இதை நீங்க பயன்படுத்தினாலே போதும், உங்களுக்கு ஓரளவு ஒரு ஐடியா நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல நல்லதொரு மதிப்பெண் பெறுவதற்கு ஒரு வழிமுறை இருக்குங்கிறதுனால இதை நம்ம நினைச்சிரோம், தயார் பண்ணியிருக்கோம். நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த 2024 நடைபெறக்கூடிய இந்த ஆசிரியர் நியமன தேர்வுல ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பங்கு பெற்று தங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த 2024ஆம் ஆண்டானது தங்களுக்கான அரசு பணியை பெற்று தரக்கூடிய ஆண்டாக, இந்த 2024வது ஆண்டானது நீங்க அரசு பணியில் அமரக்கூடிய ஆண்டாக, கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலமாக நம்ம எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோமோ அதெல்லாம் நிவர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு அருமையான வாய்ப்பானது நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாம தேர்வினுடைய தேதி ஒரு மாத காலம் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா தள்ளி வைத்து இன்னியும் நம்ம ஸ்ட்ராங்கா ப்ரிப்பரேஷன் பண்ணி நல்ல மதிப்பெண் பெறுவதற்கு, நம்மளை சிறந்த முறையில் தயார் செய்து கொள்வதற்கோ ஒரு வாய்ப்பு என்ன செஞ்சிருக்காங்க, ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. இதே மாதிரியான வாய்ப்பு எக்காலத்திலும் கிடைக்காது. அருமையான வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. ஸோ நார்மலா நம்ம எழுதக்கூடிய PGTRB எக்ஸாமா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா TNPSC எக்ஸாமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வருடாந்திர கால அட்டவணை கொடுத்துருவாங்க. குறைந்தது 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்பது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த தேர்வானது நடைபெறும். வேகன்சி இருக்க இருக்க ஆசிரியர்கள் ஃபில் பண்ணுவாங்க. ஆனா இந்த UGTRB பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பணி நியமனம் என்பது இல்லை. இனி எப்படி இருக்குங்கிறது தெரியாது. இறுதி கட்டமான இதை சிறந்த முறையில புத்திசாலித்தனமாக ப்ரிப்பரேஷன் பண்ணி வெற்றி பெறக்கூடிய ஆசிரியர்கள் தான் இதுல பணிக்கு போக முடியும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அதற்காகத்தான் நம்ம என்ன செய்றோம், சுபிக்குழுவின் சார்பாக உங்களுக்கு பயிற்சி வகுப்புகள் நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம், பயிற்சி வகுப்பு கொடுக்குறோம். அதே மாதிரி மாதிரி தேர்வுகள் உங்களுக்கு கொடுக்குறோம். ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிராக்டிஸ் என்னென்ன நீங்க பண்ணணும் எல்லாத்தையுமே A to Z உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய பணி உத்தரவாதத்திற்கு உங்களை நம்ம என்ன செய்றோம், தயார் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா மிக முக்கியமான ஒரு வாய்ப்புங்கிறதுனால அனைத்து ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கணுங்கிறக்காக ஃப்ரீ போர்ஷனும் நம்ம கொடுக்குறோம், பெய்டு வெர்ஷனும் நம்ம என்ன செய்றோம், பண்ணிட்டு இருக்கிறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கலாம். சோ நேற்று ஒரு வீடியோ ஆனது நம்ம கொடுத்திருந்தோம். தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், 3 பகுதியை நம்ம மிக மிக முக்கியமாக என்ன செய்யணும், பயன்படுத்தி கொள்ள வேண்டும் சொன்னோம். 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் இது கம்பல்சரி நம்ம படிச்சாகணும். அதே மாதிரி 11th and 12th, சரிங்களா, 11th and 12th சிறப்பு தமிழ், சரிங்களா, இந்த சிறப்பு தமிழ்ங்கிறது மிக மிக முக்கியமானது. இதை தவிர்த்துட்டு வெளியே நம்ம போகவே முடியாது. அதே மாதிரி முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி, இந்த முந்தைய ஆண்டு வினா விடை பகுதிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரிப்பரேஷன் பண்ணும் பொழுதுதான் அந்த வினாவினுடைய அமைப்பு நம்மளுக்கு தெரியும்னு சொல்லியிருந்தோம். இதுல இந்த 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், அதே மாதிரி 11th and 12th சிறப்பு தமிழ் புத்தகத்தினுடைய PDF. So இது ரெண்டுமே நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். நேற்று உங்களுக்கு தகவல் கொடுத்திருந்தோம். ஸோ அந்த தகவல்ல நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யலாம், ஜாயின் பண்ணிக்கலாம்னு குரூப்போட லிங்க் கொடுத்திருந்தோம். அதே மாதிரி டெலிகிராம் குரூப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருந்தோம், கொடுத்த டெலிகிராம் குரூப்போட லிங்க் கொடுத்திருந்தோம். ஸோ அதோட நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அந்த டெஸ்ட் பேஜ்ல, அதே மாதிரி நம்மளுடைய மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியருக்கு வாட்ஸ்அப் குரூப் நம்ம என்ன செஞ்சிருந்தோம், கிரியேட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாத்துலயுமே உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், அந்த சிறப்பு தமிழ் புத்தகத்தினுடைய PDF உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இனிமே நான் பார்க்கல, இனியும் நான் எடுக்கலன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள், நான் இனியும் சேர முடியலன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள், இனிமே நம்ம தயாரிக்கக்கூடிய PDF எல்லாத்தையுமே ஒரே இடத்துல ஆசிரியர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஒரு இடத்தை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், செலக்ட் பண்ணியிருக்கோம். சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம என்ன ப்ரொவைட் பண்றோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல் என்னென்னலாம் நம்ம ஃப்ரீயா வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் நம்ம தயார் பண்றோமோ அந்த ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சிடும், அதனுடைய PDF link ஆனது உங்களுக்கு கொடுத்துரும். நீங்க பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். ஏன்னா இதற்கு முன்பாக நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய குரூப்பை கான்டாக்ட் பண்ணி நீங்க PDF வாங்கிக்கோங்க. அதே மாதிரி PDF ஓட லிங்க் இது கொடுக்கும் பொழுது ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு இதனுடைய PDF வேணும்னு சொல்லி அப்ப வீடியோ பார்த்துட்டு கேட்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியல, ப்ரொவைட் பண்ண முடியல. ஏன்னா பயிற்சி தேர்வுகள் அதுல இருப்பதனால நம்ம என்ன செய்ய முடியல, அதை சரிவர கொடுக்க முடியல என்பதனால அந்த சிரமத்தை போக்குவதற்கும் இனிமே ஆசிரியர்கள் பிடிஎஃப்னா இங்கதான் இருக்கும், சுபிக்குழுவினுடைய PDF இங்க போய் நம்ம எடுத்துக்கலாம் சொல்லக்கூடிய அளவிற்கு நம்ம ஒரு இடத்த செலக்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த PDF நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். உங்களுக்கு சிறப்பு தமிழாக இருக்கட்டும், இப்ப நம்ம சொல்லியிருக்கக்கூடிய தமிழ் வந்து கட்டாய தேர்வுக்கு 2000 வினாக்களாக இருக்கட்டும், ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டா இருக்கட்டும், இனி நம்ம தயார் பண்ணக்கூடியது அந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சிருவோம், PDF கொடுத்துருவோம். அப்ப நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கலாம். அப்ப ஒவ்வொரு ஆசிரியர்களுமே மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயுமே வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஸோட லிங்க் கொடுத்துருப்போம். அதை நீங்க என்ன செய்யலாம், பயன்படுத்திக்கலாம். இல்ல பிளே ஸ்டோர்ல போய் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் நீங்க டைப் பண்ணீங்கன்னா நம்மளுடைய ஆப்ஸ் வந்துடும். அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு மேல பாத்தீங்கன்னா ஒரு 3 டாட் இருக்கும். ஸோ இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யும், ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்னு ஒரு ஃபோல்டர் வரும். ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல் சொல்லி ஒரு ஃபோல்டர் ஆனது உங்களுக்கு வரும். அந்த ஃபோல்டர்ல UGTRB Tamil சொல்லி ஒரு என்ன செஞ்சிருப்போம், ஒரு பார்ட் இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணி அதுல இருக்கக்கூடிய PDF நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் அதுலதான் நம்ம கொடுத்துருக்கிறோம். ஸோ நீங்க அந்த PDF download பண்ணிக்கலாம். இனி வரக்கூடிய PDF நம்ம அந்த இடத்துல தான் என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஆகவே மொபைல் ஆப்ஸை ஆசிரியர்கள் பயன்படுத்தி அந்த PDF பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இது நம்முடைய குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்ம என்ன செய்யறோம், முழுக்க முழுக்க ஃப்ரீயா இந்த PDF நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஆல்ரெடி நம்ம டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் நம்ம உங்களுக்கு அந்த குரூப்லயே நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம், நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ஃப்ரீயா கொடுத்த கொஸ்டின் அதனுடைய டீடைல்ஸ் ஃபுல்லாமே இதுலயே உங்களுக்கு வந்துடும். இன்னியும் நம்ம ஒரு பார்ட் எடுத்துட்டு இருக்கோம், அதனுடைய PDF கொடுத்துட்டோம்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஓவர் ஆயிரும். இதை மட்டும் நீங்க பார்த்தாலே போதும், நிச்சயமாக நல்லதொரு மதிப்பெண் பெற முடியும். சோ இது போக தமிழ் மேஜருக்கு நம்ம என்ன செய்யறோம், அவர்களுடைய திறமைக்கு ஏற்ப இறுதி கட்ட ரிவிஷனுக்கு நம்ம என்ன செய்யறோம், 3 மெத்தடுல கொஸ்டின் பேங்க் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்றோம். மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 1ல இருந்து யூனிட் 10 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18,000 வினா விடைகள் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கொரியர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதை ஆசிரியர்கள் தேவைங்கிற பட்சத்துல பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 10,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஒன் லைன்ல, இந்த 18,000ங்கிறது வந்து 4 ஆப்ஷனோட இருக்கும். இந்த 10,000ங்கிறது ஒன் லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரா இருக்கும். ஸோ இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். இது போக ஒரு 4000 கொஸ்டின் நம்ம என்ன செய்யறோம், கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களை வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருவோம், அந்த குரூப்ல PDF உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். இந்த 4000க்கு இந்த 10,000 கொஸ்டின் கொரியர் பண்ணிடுவோம். இது இரண்டாவதாக ஒன்லைன்ல எல்லா தகவல்களையுமே மிங்கிள் பண்ணி உங்களுக்கு கொடுத்துரும். இறுதி கட்டமா இதை அப்படியே நீங்க என்ன செய்யலாம், ரிவிஷன் பண்ணி கொண்டு வந்துடலாம்.
சோ மூன்றாவதாக நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த ஒரு மாத காலத்தை சிறந்த முறையில் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள், தேர்வில் கேட்கக்கூடிய வினாக்கள், தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வினா விடை 4750 வினா விடையானது நம்ம தயார் செய்து கொரியர் மூலம் அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மூன்று பகுதியில உங்களுக்கு எது தேவையோ நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி 5th test page நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். இறுதி வாய்ப்பாக தேர்வு எழுதி தங்களுக்கான பணியை உறுதி செய்து கொள்ள வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். ஸோ உங்களுக்கு எது தேவையோ முழுமையாக சுபிக்குழுவை பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளுங்கள். மேலும் சந்தேகங்கள் தகவலுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.